ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 41வது அத்தியாயம். கோழிப்பந்தய சீசன் நெருங்கிவிட்டது. ஜார்ஜுக்கு 16 வயது நிறைந்துவிட்டது. சேவல்கள் கொழுப்புடனும் திமிருடனும் கொக்கரொக்கோ என கூவிக்கொண்டிருந்தன. அலகுகளால் குத்தி கொண்டிருந்தன. பெரிதாக சத்தம் செய்து ரெக்கைகளை படபடத்து கொண்டிருந்தன. வருடப்பிறப்பு சென்றுவிட்ட 2 நாட்களுக்கு பிறகு மாசாவும் மிஸ்கோ மாமாவும் பந்தய சேவல்களுக்கெல்லாம் ரெக்கைகளை கத்தரித்தனர். கழுத்து வால் ரெக்கைகளை மட்டமாக வெட்டினர். சேவல்களின் ஒல்லியான உடல், பாம்பை போன்ற அவற்றின் கழுத்து, உறுதியான அவற்றின் அலகுகள் நன்றாக தென்பட்டன. அவற்றின் கண்கள் தகதகவென்று மின்னின. சேவல்களின் கால்கள் மிருதுவாக சீவிவிடப்பட்டன. பந்தய ஆரம்ப நாளன்று மிஸ்கோவும் ஜார்ஜும் விடியற்காலையிலேயே எழுந்து பந்தயத்திற்கு தயார் செய்து 12 சேவல்களை மூங்கில் பத்தைகளால் முடைத்த நாற்சதுர கூடைகளில் வைத்தனர். ஒவ்வொரு சேவலுக்கும் வெண்ணையும் சர்க்கரையும் ஊட்டினர். மாசாவே சாரட்டு வண்டியில் ஆப்பிள் பழக்கூடையை வைத்து கொண்டு வந்துவிட்டான். மிஸ்கோவும் ஜார்ஜும் சேவல்களை சாரட்டு வண்டியில் வைத்தனர். மிஸ்கோ மாசாவின் பக்கத்தில் உட்கார்ந்தார். ஜார்ஜ் வண்டியின் பின்னால் கோழி கூடைகளின் இடுக்கில் ஒடுங்கிக் கொண்டான். சாரட்டு வண்டியில் செல்லும்போது ஜார்ஜ் சாலையில் வேகமாக சென்று கொண்டிருந்த வண்டிகளையும் குதிரைகளையும் வெள்ளம் போல் சென்று கொண்டிருந்ததை பார்த்தான். ஏழைகள் தம்மிடமுள்ள ஒரே ஒரு சேவலை பையில் போட்டு எடுத்துச் செல்வதையும் கண்டான். ஒரு காலத்தில் மாசாவும் இப்படித்தானே ஒற்றைச் சேவலை பையில் போட்டுக்கொண்டு பந்தயத்திற்கு கொண்டு போயிருப்பார் என்று நினைத்து கொண்டான் அவன். 2 மணி நேர பயணத்துக்கு பிறகு உயரமாகவும் அடர்த்தியாகவும் வளர்ந்திருந்த ஒரு தேவதாரு தோப்பிற்குள் வந்து சேர்ந்தனர். எங்கும் தென்பட்டு கொண்டிருந்த சேவல்களின் கூச்சல்களால் காதுகள் செவிடாகி கொண்டிருந்தன. தோப்பு பூராவும் நிறைந்திருந்த மனிதர்களாலும் குதிரைகளாலும் கோவேறு கழுதைகளாலும் ஒரே கோலாகலமாக இருந்தது.
டாம்லே மாசா சாரட்டு வண்டியில் எழுந்து நின்றான். சாலையோரத்தில் சாராய சீசாக்களை காலி செய்து கொண்டிருந்த ஏழை வெள்ளையர் மத்தியிலிருந்து யாரோ மாசாவை அழைத்தனர். துரையும் அந்த கூட்டத்தில் சேர்ந்து மறைந்து விட்டான். சிறுவர் முதல் பழுத்த கிழங்கள் வரை எல்லோரும் கூட்டம் கூட்டமாக திருமண விழாவுக்கு வருபவர்களை போல் திரண்டு வந்திருந்தனர். கோழி பந்தயங்கள் என்றால் அவர்களுக்கு அத்தனை ஆர்வம். நீக்ரோ அடிமைகள் எல்லாம் இறங்காமல் வண்டிகளிலேயே இருந்தனர். தொலைதூர பகுதியிலிருந்து வந்தவர்கள் இரவில் தூங்க படுக்கைகள் கொண்டு வந்திருந்தனர். இதையெல்லாம் பார்த்து ஜார்ஜ் வியந்து கொண்டிருந்தான். சுற்றிலும் சாராய நெடி மூக்கை துளைத்து கொண்டிருந்தது. கூடைகளை வண்டியிலிருந்து இறக்கி சேவல்களை வெளியே எடுக்கும்படி மிஸ்கோ சொன்ன பிறகே ஜார்ஜ் சுயநினைவுக்கு வந்தான். இருவரும் விரைவாக கூடைகளை இறக்கி வைத்தனர். ஜார்ஜ் ஒவ்வொரு சேவலாக மிஸ்கோவிடம் தந்தான். கிழவர் சேவல்களின் கால்களையும் ரெக்கைகளையும் தடவி விட்டார். ஜார்ஜ் ஆப்பிள் பழங்களை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டினான். ஆனால் அவன் பார்வை ஜனக்கூட்டத்தின் மீதே பதிந்திருந்தது. இதை கவனித்த மிஸ்கோ சற்று நேரம் கூட்டத்தில் சுற்றி வரச் சொல்லி ஜார்ஜுக்கு அனுமதி அளித்தான். பந்தயம் தொடங்குவதற்கு ஒன்றிரண்டு நிமிடங்களே இருக்கும்போது ஜார்ஜ் ஓடோடி வந்து சாரட்டு வண்டியின் முன்புற இருக்கையில் நின்று கொண்டான். கோழி பந்தயம் நடக்கும் இடத்தை கூர்ந்து நோக்கினான். இருவர் தங்கள் கைகளில் சேவல்களை பிடித்து கொண்டு எதிரும் புதிருமாக நின்றனர். சுற்றிலும் சூழ்ந்திருந்த கூட்டத்திலிருந்து கூக்குரல்கள் எழுந்தன. சிவப்பு சேவல் மேல் $10. சரி சரி, நீல சேவல் மேல் 5 சேர்த்துக்கோ. சரியா போச்சு. கூச்சல் அதிகமாயிற்று. பந்தயம் மேல் பந்தயம், துணை பந்தயங்களும் கூட. இரண்டு சேவல்களையும் எடை போட்டனர். அவற்றின் கால்களில் சின்ன கத்திகளை கட்டினர். பந்தயம் நடத்துபவர் பந்தயக்காரர்களை பெயரிட்டு கூவினார். வட்டமான பந்தய மேடைக்கு வெளியே நின்றிருந்த சேவல் உரிமையாளர்கள் தம் கைகளில் சேவல்களை பிடித்து வந்தனர். இருவரும் எதிரெதிராக நின்று கொண்டனர். இரண்டு சேவல்களும் சில வினாடிகள் பரஸ்பரம் அலகுகளால் குத்தி கொண்டன. ரெடி, சேவல்களை விடுங்கள். இரு சேவல்களும் கண்ணை பறிக்கும் வேகத்தில் கத்திகள் கட்டிய கால்களுடன் ஒன்றையொன்று தாக்கி கொண்டன. அடுத்த வினாடி பந்துகள் போல் பின்னால் வந்து விழுந்தன. அதற்கடுத்த வினாடியே காற்றிலே தாவி கத்தி கால்களை கொண்டு ஒன்றை ஒன்று தாக்கின. சிவப்பு சேவல் அவுட் என்று யாரோ கத்தினான். ஜார்ஜ் மூச்சு விடவும் மறந்து அக்காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தான். மேலிருந்து விழுந்த சேவல்களை உரிமையாளர்கள் எடுத்து அவற்றை தடவி கொடுத்து மீண்டும் சண்டைக்கு விட்டனர். கத்தியால் வெட்டப்பட்ட சிவப்பு சேவல் நீலச் சேவலை விட உயரே தாவி விரோதியின் தலையில் ஆழமாக கத்தியை பதித்தது. ரெக்கைகளை படபடவென்று அடித்துக்கொண்டே நீலச்சேவல் தரையில் விழுந்து சரிந்தது. கைத்தட்டல்களுக்கும் திட்டுகளுக்கும் இடையே பந்தய நிர்வாகியின் குரல் வலுவாக ஒலித்தது. கிரேசன் அவர்களின் சேவல் வெற்றி பெற்றது. இரண்டாம் பந்தயம் முதல் பந்தயத்தை விட இன்னும் விரைவாக முடிந்துவிட்டது. 6-7 பந்தயங்களுக்கு பிறகு மிஸ்டர் லே என்ற பந்தய நிர்வாகி அழைத்தார். மாசா சேவலை எடுத்துக்கொண்டு பந்தயம் நடக்கும் இடத்தை நோக்கி வேகமாக நடந்தார். சேவலுக்கு ஆப்பிள் துண்டுகளை ஊட்டியதையும் இறக்கைகள் கால்களை தேய்த்து விட்டதையும் எண்ணி ஜார்ஜ் பெருமைப்பட்டு கொண்டிருந்தான். மாசாவும் எதிராளியும் தங்கள் சேவல்களை நிறுத்து பார்த்து கொண்டனர். கால்களில் கத்திகளை கட்டினர். சூதாடிகள் பந்தயம் போட்டுக் கொண்டிருந்தனர். மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. சேவல்கள் இரண்டும் ஆக்ரோஷமாக சண்டை போட்டன. உயரத்தில் பறந்தன. அலகுகளால் குத்தி கொண்டன. கால்களால் உதைத்து கொண்டன. மாசாவின் சேவல் கத்தியால் வெட்டுப்பட்டு தரையிலே விழுந்தது. ஆனால் அடுத்த வினாடியே சினத்துடன் மேலே எழுந்து பகையாளி சேவலை கத்திக்காலால் வெட்டியது. வெற்றி பெருமிதத்துடன் கூவிய சேவலை கையில் எடுத்துக்கொண்டு மாசா சாரட்டு வண்டியை நோக்கி வந்தான். அவரது சேவல் வெற்றி பெற்றதாக பந்தய நிர்வாகி அறிவித்தார். மாசாவிடமிருந்த சேவலை வாங்கி கொண்டு மிஸ்கோ கத்தி வெட்டப்பட்ட இடத்தில் தன் வாயை வைத்து ரத்தம் உறிஞ்சினான். சேவலை ஜார்ஜின் முழங்கால்களுக்கு எதிரே வைத்து சேவல் மேலே ஒன்றுக்கு இரு, சரியா வெட்டுக்காயத்தின் மேலே என்றான். ஜார்ஜ் குழப்பத்துடன் கால் சட்டை பத்தன்களை கழற்றி அதன் மீது பெய்தான். ஆழமாக இருந்த கூடைக்கடியில் மெத்தென்ற புல்லை பரப்பி சேவலுக்கு வலி தெரியாமல் அதன் மேல் படுக்க வைத்தான். மறுபடியும் உடனே பந்தயம் ஆரம்பமாகியது. ஜார்ஜ் கூடையிலிருந்து இன்னொரு சேவலை எடுத்து மாசாவின் கைகளில் வைத்தான். அதை எடுத்துக்கொண்டு மாசா ஓடினான். நூற்றுக்கணக்கான சேவல்களின் கூக்குரலாலும் நூற்றுக்கணக்கானவரின் பந்தய குரல்களாலும் இந்த பிரதேசம் ரணகலமாயிருந்தது. ஜார்ஜுக்கு இவை எதுவுமே உள்ளத்திலே பதியவில்லை. கூடையின் அடியிலே வலியால் துடித்து கொண்டிருந்த சேவலின் பரிதாப குரலே அவன் மனதை நெருடிக் கொண்டிருந்தது. அவனுக்கு ஒரே நேரத்தில் வருத்தமாகவும் உற்சாகமாகவும் பயமாகவும் கூட இருந்தது. இப்படிப்பட்ட உணர்ச்சி வெள்ளத்திலே அவன் எப்போதும் அடித்துச் செல்லப்படவில்லை. வெயிலால் சூடேறிக் கொண்டிருந்த அந்த காலை வேளையில் ஒரு புதிய கோழி பந்தயக்காரன் தோன்றிக் கொண்டிருந்தான். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.